யமாச்சாரியார் என்ன சொல்கிறார் நச்சிகேதாக்கு? சூரியோ யதா சர்வலோகஸ்ய சக்ஷுர்ன லிப்யதே சாக்ஷுஷைர் பாஹ்யை தோஷைஹி ஏகஸ்ததா சர்வபூதாந்தராத்மா ந லிப்யதே லோக துக்கேன பாஹ்யஹ. ரொம்ப ரொம்ப அருமையான ஃபிலாசபிக்கல் நாலேஜ் இது. நச்சிகேதாக்கு சொல்லும்பொழுது இறைவனை பற்றி எக்ஸாம்பிள் சொல்கிறாரு. சூரியன் எப்படி, சூரியனை பற்றி பேசும்பொழுது சூரியன்னா வானத்தில் இருக்கிற சூரியன். இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்களுக்கு வந்து மூன்று கண்கள், ரெண்டு வந்து நம்ம உடம்புல இருக்குது, மூணாவது கண்ணு சூரியன். ஏன்னா சூரியன் இல்லைன்னா நமக்கு எதுவுமே தெரியாது. ஸோ சூரியனும் நமக்கு ஒரு கண்ணு தான். அதான் யமாச்சாரியா சொல்கிறாரு, சூரியன் நமக்கு ஒரு கண்ணு. ஆனால் வந்து நமக்கு வந்து ஒரு விஷயம் வெளியில் இருக்கிற ஒரு விஷயம் தெரியல, கண்ணுக்கு தெரியலன்னா அதற்கு காரணம் அதோட தோஷம் சூரியனுக்கு நம்ம கொடுக்க முடியாது. சூரியன் நமக்கு கண்ணாக இருந்தாலும் நம்மளுடைய கண்களால் ஏற்படுகின்ற தோஷம் வந்து நம்ம சூரியனுக்கு சொல்ல முடியாது. சூரியனால் எனக்கு இந்த தோஷம் வந்து சொல்ல முடியாது. நமக்கு கண்ணுக்கு தெரியல, ஏதோ இப்போ ஒரு நடந்து போயிட்டே இருக்கேன், ஒரு பொருள் இருக்குது, சூரிய ஒளி அது மேலே படுறது, பட் எனக்கு தெரியல, அது நான் அதை கவனிக்கல, இல்லாட்டி நான் வீடியோவில் இருக்கேன். ஸோ இது வந்து சூரியனோட தோஷம் கிடையாது. அந்த சூரியன் வந்து நம்ம கண்ணால் பார்க்கலனாலும் அந்த சூரிய ஒளி, அந்த சூரியனுடைய சக்ஷு, அந்த ஒளி வந்து எப்பொழுதுமே இருக்கக்கூடியது. ஸோ அதே மாதிரி தான் என்ன சொல்கிறாருன்னா ஏகஸ்ததா சர்வபூதாந்தராத்மா. அதே மாதிரி தான் என்ன சொல்கிறாரு யமாச்சாரியார், அதே மாதிரி தான் இறைவனும் ஒரு ஆத்மா. இறைவனுடைய ஆத்மா எப்படின்னா ஏகஸ்ததா சர்வபூதாந்தராத்மா. சர்வபூதா, பூத்தனா வந்து எல்லா பிராணிகளுடைய அந்தராத்மா, ஒவ்வொரு பிராணி ஒவ்வொரு ஜீவாத்மாவுடைய அந்தராத்மா அந்த பரமேஸ்வரன். ஆனால் அந்த பரமேஸ்வரன் வந்து நம்ம கூடயே எப்பொழுதுமே இருக்கார், 24/7 இருக்கார், ஆம்னி பிரசண்டாக இருக்கார். அப்படி இருந்தாலும் நமக்கு ஏற்படுகின்ற துக்கத்தினால் அவருக்கு துக்கம் வராது. நிறைய பேருக்கு வந்து என்ன பாவனை வரும்னா, இப்போ நிறைய பேருக்கு துக்கம் வரும்பொழுது நம்ம கோவிலில் போய் உட்காந்து அழுவோம். நம்ம அழறதுனால நமக்கு ஒரு சிந்தனை மனசில் என்ன வரும்னா, மேபி வந்து இறைவன் வந்து கரைஞ்சிடுவார், நம்மளுடைய துக்கத்தை அவர் பார்த்து அவருக்கும் ஃபீல் ஆகும் நம்மளுடைய துக்கம். அவருக்கு நம்மளுடைய துக்கம் ஃபீல் ஆகிறதுனால மேபி வந்து அவர் என்னுடைய துக்கத்தை வந்து நிவர்த்தி செஞ்சிருவார் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு சைல்டிஷ்னஸ் இருக்கும் எல்லார் மனசுலையும். ஸோ அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு தான் இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறாரு.
இறைவனுக்கு அந்த ப்ராப்பர்ட்டி கிடையாது. இறைவன் வந்து உனக்குள்ள இருந்தாலும் ஜீவாத்மாக்குள்ள இருந்தாலும் ஜீவாத்மாவுடைய சுக துக்கம் இறைவனை பாதிக்காது. எப்படி உனக்கு கண்ணு தெரியலையோ, கண்ணு தெரியலன்னா அது சூரியனை பாதிக்காதோ, அதே மாதிரி உனக்கு துக்கம் வந்தாலோ சுகம் வந்தாலோ அது இறைவனை பாதிக்காது. இறைவன் உனக்குள்ளே இருந்தாலும் சர்வவியாபியாக இருந்தாலும் நீக்கமர நிறைந்திருந்தாலும் நம்மளுடைய துக்கம் அவனை தாக்காது. நம்மளுடைய துக்கம் நம்மளை மட்டும்தான் தாக்கும். இது எதுக்குன்னா வந்து இறைவன் சர்வவியாபினா நிறைய பேருக்கு டவுட் வரும். இப்போ இறைவன் வந்து ஒரு முஸ்லீம் நண்பர் இல்லை முஸ்லீம் பிரதர்னு சொல்லலாம், குருநாதரை கேட்டார், உங்கள் இறைவன் சர்வவியாபினா உங்கள் இறைவன் வந்து டாய்லெட்டில் கூட இருப்பாரா, 1க்கு 2க்கெல்லாம் இருப்பாரான்னா இந்த ஸ்லோகம் கூட போடல. என் குருநாதர் வந்து வேற வேத மந்திரம் கோட் பண்ணி சொன்னார். ஆமாம் இருப்பார், இறைவன் சர்வவியாபினா எல்லா இடத்துலையும் இருப்பார். ஆனால் அந்த அழுக்கு, அந்த மலம் மூத்திரத்தின் அழுக்கு இறைவனை தீண்ட முடியாது. ஏன்னா இறைவன் அதை விட சூக்ஷ்மமானவன். அதே மாதிரி தான் நமக்குள்ள இருந்தாலும் நம்மளுடைய துக்கம் இறைவனை தாக்கவே முடியாது. இதுக்கு முன்னாடி வந்த ஸ்லோகத்தை வந்து நான் இங்கிலீஷில் போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரியல. அதில் யமாச்சாரியார் சொல்லுவார், அக்னிரியத்தேகோ புவனம் பிரவிஷ்டோ ரூபம் ரூபம் பிரதிரூபோ பபுவ. அதாவது அக்னி இருக்கு பாருங்களேன், யமாச்சாரியார் சொல்கிற நச்சிகேதாக்கு எப்படி வந்து அக்னி வந்து புவனம் பிரவிஷ்டோ எல்லா இடத்துலையும் நீக்கமர நிறைந்திருக்கோ, அக்னியோடைய ரூபம் எப்படி இருக்குன்னா, இப்போ ஒரு பாத்திரம் எடுத்தோன்னா அந்த பாத்திரத்துக்குள்ள எல்லா இடத்துலையும் அக்னி இருக்கு. அந்த பாத்திரத்துக்குள்ள இருக்கிற அணு அணுல அக்னி இருக்கு. அணுக்குள்ள அக்னி இருக்குன்னு நமக்கு தெரியும். அணுகுண்டு போடுறோம், அணு வெடிக்குது, அணுகுண்டு வெடிக்குதுலாம் பார்க்குறோம். ஸோ அணுக்குள்ளேயும் அக்னி இருக்கு. அந்த அக்னியுடைய ரூபம் எப்படி இருக்குன்னா அந்த பாத்திரம் மாதிரியே இருக்கும். இது வந்து அக்னியோட ரூபம். இது பிரதிரூபோ பபுவ. அக்னியோட ரூபம் எப்படி இருக்கு, அது எந்த பொருள்ல இருக்கோ அதே மாதிரி ரூபத்தில் இருக்கு. ஸோ அதே மாதிரி தான் இறைவனும் வந்து சொல்றார் யமாச்சாரியார், இறைவன் இந்த உலகத்துல நீக்கமர நிறைந்திருக்கிறார்னா இறைவனும் அந்த பொருளின் ரூபத்திலேயே இருக்கிறார். ஆனா இறைவன் வந்து அந்த பொருள் மேல, அந்த இறைவன் அந்த பொருள் கிடையாது, இறைவன் அந்த பொருளுக்குள்ள இருக்காரு, நீக்கமர நிறைந்திருக்கார். ஆனா இறைவன் அந்த பொருள் இல்லை. அதனால தான் வந்து இப்ப நிறைய பேர் எங்கிட்ட ஆர்கியூமெண்ட்ஸ் பண்ணுவாங்க, இறைவன் வந்து சர்வவியாபினா சிலைக்குள்ள கூட இறைவன் இருக்காரு, அவரை ஏன் நான் வழிபடக்கூடாது, சிலைக்குள்ள இறைவன் இருக்காரு. சிலைக்குள்ள இறைவன் இருக்கிறார், ஆனா சிலை இறைவன் அல்ல. இறைவன் வந்து பரம்பொருள் தத்துவம், சிலைக்குள்ள இருக்கின்ற தத்துவம் அவர். ஸோ சிலைக்குள்ள இருக்கின்ற தத்துவத்தை நீ அஷ்டாங்க யோகம் மூலமாகவே வழிபட முடியும். ஸோ சிலை வேறு, இறைவன் வேறு. சிலை மூலமாக இறைவனை வழிபட முடியாது. ஏன்னா சிலை மூலமாக அந்த சிலையின் மூலமாக, இப்போ சிலைக்கு நான் தண்ணி விடுறேன், பால் விடுறேன், பூ போடுறேன்னா அந்த தண்ணி பால் பூலையும் இறைவன் இருக்கார், நீக்கமற நிறைந்திருக்கிறார். ஸோ இறைவனை இறைவன் மேலே விடுறதுன்னு அர்த்தமா? பைத்தியக்காரத்தனம் இதெல்லாம். ஸோ ரூபம் ரூபம் பிரதிரூபோ பபுவ அப்படின்னு சொன்னோடனே நச்சிகேதாக்கு டவுட் வருது. அப்போ இறைவன் என்னுள்ள இருக்காரு, என்னுள்ள நீக்கமர இருக்காருன்னா எனக்கு கை வலிக்குது, இப்போ எனக்கு கால் வலிக்குது, எனக்கு துக்கம் வருது, எங்கள் வீட்டில் ஏதோ பிரச்சனை வருது, எனக்கு துக்கம் வருது, பணம் பிரச்சனை வருது. ஸோ இந்த சுச்சுவேஷனில் இறைவனும் துக்கம் அடைவாரா அப்படின்னா அதுக்கு தான் இந்த ஸ்லோகம் சொல்கிறாரு. எப்படி சூரியன் வந்து உன்னுடைய கண்களால் தெரிகின்ற தோஷத்தினால சூரியனுக்கு இம்பேக்ட் ஆகாதோ, அதே மாதிரி இறைவன் வந்து உன்னுடைய துக்கத்தால் இம்பேக்ட் ஆக மாட்டார். இறைவனுக்கு உன்னுடைய துக்கம் தீண்டாது. அதனால தான் துக்கத்தில் நம்ம எவ்வளோதான் அழுது புரண்டாலும் நம்மளுடைய துக்கம் போகாது. இறைவனுக்கு வந்து கருணை வந்து என்னுடைய துக்கத்தை எடுத்துருவார் அப்படின்னு கிடையாது. நம்ம செஞ்ச கர்மத்திற்கான பலனை இறைவன் கொடுத்தே தீருவார். ஸோ இதை என்றைக்குமே மறக்கக்கூடாது. தப்பு பண்ணிட்டு இறைவன்கிட்ட போய் அழுவுறது வந்து மடத்தனம், முட்டாள்தனம். தப்பே பண்ணாமல் இருக்கிறது தான் வந்து புத்திசாலித்தனம். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.